ஏன் தாத்தா காலையில அழுதுட்டு உட்காந்துருக்கேன், என்னாச்சு?
ஆமாம், நான் அழுவுறது தான் இப்போ உனக்கு வந்து ஒரு கஷ்டமாக இருக்கா? நானே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு அழுதுகிட்டு உட்காந்துருக்கேன்.
என்னாச்சுன்னு சொல்லு தாத்தா, எனக்கு வேற பக்கு பக்குன்னு இருக்கு.
அது வந்து கடலுக்கு மீன் பிடிக்க போன 18 பேருமே இன்னும் கரைக்கு வரவே இல்லையாம். அலை வந்து மிகப்பெரிய ஒரு சூறாவளி காற்றாக வீசுதான். அதனால் போனவங்க யாரும் பொழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸில் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் மவனை காணும், என் மவனும் போயிட்டான்.
என்ன தாத்தா எப்படி சொல்ற? நீ போய் எங்கேயோ விசாரிச்சியா? நியூஸ் ஏதாவது பாத்தியா? இல்ல யார்ட்டையா போய் விசாரிச்சியா? அப்பா வேற கடலுக்கு போயிருக்காருன்னு சொல்ற, நீ வேற இந்த மாதிரி சொல்றியே, எங்கேயோ போய் விசாரிச்சியா இல்லையா?
அதெல்லாம் நான் வெளியில் போய் தேடி தேடி பார்த்தேன். நிறைய பேர்த்திட்ட கேட்டேன், கடலுக்கு போனால் அவங்க குடும்பத்துக்கிட்டனா இன்னும் வரல இன்னும் வரல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என் மவனை காணும், என் மவனை நான் இழந்துட்டேன்.
ஐயோ அப்பா அப்பா. தாத்தா உட்காந்து இப்படி அழுதுட்டு இருந்தா எப்படி? வா போய் கவுன்சிலரை பார்த்துட்டு வரலாம்.
ஆமாம், அவங்கள போய் பார்த்து மட்டும் இப்போ என்ன நடக்க போகுது? அவங்க போய் கடலில் போய் உடனே தேடவா போகிறாங்க? இந்தா தேடுவான், நாளைக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என் மவன் அவ்வளோதான். இதுக்கு மேலே என் மவனை நான் பார்க்க முடியாது. இனிமே நம்ம குலதெய்வம் தான் என் மவனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து எங்கேயாவது வச்சுருக்கணும். சரி வா, அப்படியாவது ஒரு முயற்சி எடுத்து பார்ப்போம் வா. அந்த கடல் பக்கத்தை தேடி பார்த்தா ஏதாவது தெரியும் வா. அப்படி செத்து போயிருந்தா கரைக்கு அடிச்சுட்டு வந்திருக்கோம், மண்ணில் எதுவும் சொருவாமல் இருந்தா. வா பார்ப்போம்.
நீ ஏன் தாத்தா எப்ப பார்த்தாலும் அபசகுணமாவே பேசுற? அதெல்லாம் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது. என் உள் மனசு சொல்லிட்டு தான் இருக்கு, அப்பா நல்லா தான் இருப்பாருன்னு.
அப்படி இருந்தால் நல்லது தான். என் மோகன் திரும்பவும் நான் என் மோகனை பார்ப்பேன். சரி வா போவோம்.
என்ன முத்து, காலையில் எங்கே கிளம்பிட்ட போல, எங்கே?
அது ஒன்றும் இல்லைடா, இங்கே கன்னியாகுமரியில் ஆனால் சன்ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் காலையிலே போனால் சன்ரைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கடல் பீச்சு காற்றுல கொஞ்சம் காற்று வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கேன். நீ வேணா வரியா?
இல்லைடா, நான் வரல. நான் வந்து எப்போவுமே 11 மணிக்கு தான் எழுந்திருப்பேன். காலையில் இவ்வளோ சீக்கிரமாக நான் எழுந்திருக்க மாட்டேன். இன்றைக்கே ஏதோ வெளியே சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லி தான் பார்க்க வந்தேன். இங்கே வந்து பார்த்தா நீனு. சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு, தெரியாத ஊர், என்கிட்டயும் அது வாங்கி கொடுத்ததும் ஆயிக்காத, பத்திரமா போயிட்டு வா. சரியா, பாய். நான் போய் தூங்க போகிறேன். நீ
டேய் சொல்கிறத கேளு. எப்போ பார்த்தாலும் கால காலத்தில் எழுந்திரிச்சு காலையெல்லாம் எழுந்திரிக்க கற்றுக்கு. இல்லைன்னு வச்சுக்கோவேன், அப்புறம் ஆஃபீஸ்லாம் வர மாதிரி இருந்தால் காலையில் எதுவுமே பண்ண முடியாது பார்த்துக்க. மீட்டிங் ஒன்றுமே அட்டன் பண்ண முடியாது. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கு. என்னோடய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். நானும் ஃபஸ்ட்டு 11 மணிக்கு 12 மணிக்கு தான் எழுந்திரிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா எங்கள் அம்மா எல்லாம் என்னை அடித்து ஒரு மாதிரி பண்ணாங்க. நான் என்கிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, அந்த சாயங்காலம் 6 மணி ஆனால் குடிக்கிறது மட்டும்தான். அது மட்டும்தான் என்னோடய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு மட்டும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டுனா நான் ஒரு பர்ஃபெக்டான மேன் ஆகிடுவேன்.
நீ பர்ஃபெக்டாகு இல்லை ஸ்பைடர்மேனாவு, என்னை விட நான் போய் தூங்குறேன்.
என்னவோ பண்ணு போ, நான் போயிட்டு வரேன், பாய்.
என்ன ஒரு இனிமையான காற்று எப்பா, கடல் காற்றுல நிற்கிறதே ஒரு சுகம்தான் போ. அழகான ஃபோட்டோவாக இருக்குது. இப்படி இன்னும் ரெண்டு ஃபோட்டோ எடுத்து வைப்போம். அப்போ தான் அம்மாட்ட கொண்டு போய் காட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். ஐயோ, இங்கே யாரும் தெரியலையே. கடல் அலையில் இழுத்துட்டு வந்து கடாசுது. நம்ம போய் காப்பாற்றுவோம். ஹலோ சார், சார் யார் நீங்கள்? ஹலோ ஹலோ, மூச்சு இருக்கு, நான் பலமாக அடிபட்டிருக்கு போலையே. சார் எழுந்துறீங்க. ஹலோ ஹலோ சார் எழுந்துறீங்க. சீக்கிரமாக இவரை தூக்கிக்கிட்டு போகணும். ரோட்டுக்கு தூக்கிட்டு போனால் தான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ண முடியும். இன்றைக்குன்னு பார்த்து ஒரு வண்டி ஒரு கார் எதையுமே காணும் பாரு. இவர் வந்தா உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. யாருன்னு தெரியல. இவரை காப்பாற்றணும். இவர் தலைமையில் எத்தனை குடும்பம் இருக்கோ, எத்தனை பொண்ணுங்க எத்தனை பிள்ளைங்க இருக்கோ, பாவம். இவர் எதுக்கு கடலுக்கு போனார், எங்கேருந்து அடிச்சிட்டு வந்தது, என்ன எவ்வளோன்னு ஒன்றுமே தெரியலையே. ஃபஸ்ட்டு இவர் ஹாஸ்பிட்டலில் சேர்ப்போம். அப்போ தான் இவர் வந்து கண் முழிச்சு என்ன எவ்வளோன்னு கேட்க முடியும். இன்னும் அந்த ஆம்புலன்ஸே காணுமே. ஃபோன் பண்ணி இவ்வளோ நேரம் ஆச்சு. என்ன ஆம்புலன்ஸ் வச்சுருக்கானோ. ஏதோ ஒரு வண்டி வருது, எமர்ஜென்சி வண்டி மாதிரி. இந்த வண்டியிலேயாவது ஏற்றிடணும். யார் இவர்? எங்கேருந்து கூட்டிகிட்டு வரீங்க? ரத்தம் வந்து இவ்வளோ சொட்ட சொட்ட வந்திருக்காரு. என்ன நடந்துச்சு சார்? யார் என்னன்னு எனக்கு தெரியாது. நான் கடலில் சும்மா ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு அவசரம் போனேன். அங்கே அலையில் வந்து இவர் இழுத்துட்டு வந்து போட்டுச்சு. அதான் பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன் சார். கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. ஓ அப்படியா? இந்த உடனே பார்க்குறேன், இருங்க. என்ன உடனே கொஞ்சம் வழி விட்டிங்கன்னா பரவாயில்ல. Sorry sir. Sir, நான் ட்ரீட்மெண்ட் பார்த்ததுல ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். என்ன அப்படின்னா, அவர் வயிற்றுல வந்து பயங்கரமாக அடிபட்டிருக்கு. அதிகமான ரத்த கசிவு போயிருக்கு. அதனால இவர் வந்து ஆப்ரேஷன் உடனே பண்ணி ஆகணும். எப்படி பண்ணலாங்களா என்ன? பண்ணாலும் இவர் உயிர் பழைப்பாரா அப்படிங்கிறது கடவுள் புண்ணியம் தான். சரிங்களா? எங்களால் முடிஞ்ச முயற்சி தான் எங்களால் பண்ண முடியும். நீங்கள் சொன்னீங்கன்னா பண்ணலாம். டாக்டர் பார்த்து சீக்கிரமாக ஆப்ரேஷன் பண்ணுங்க டாக்டர். ஏன்னா நான் கூட்டிகிட்டு வந்த உயிர் போயிடுச்சு அப்படின்னா அது என் மனசை காலம் முழுக்க உறுத்திக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் பார்த்து பண்ணி விட்டீங்கன்னா பரவாயில்ல. ஆப்ரேஷன் பண்ணுறதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்கு வந்து கையெழுத்து நீங்கள் போடுறீங்களா? இந்த ஆப்ரேஷனில் என்ன நடந்தாலும் என்ன எல்லா பொறுப்பும் நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கையெழுத்து போடணும். அது மட்டும் இல்லை, ஒரு 10 லட்ச ரூபா செலவாகும் ஆப்ரேஷனுக்கு. பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை சார். பணம் வந்து நான் கட்டிடுறேன். நீங்கள் ஆப்ரேஷன் மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுங்கள். நான் சைன் உடனே பண்ணுறேன் இப்போ. ஓ அப்போ ஓகே. கேஷ் கவுண்டரில் வந்து 10 lakhs கட்டிடுங்க. நெக்ஸ்ட் உடனே ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஆப்ரேஷனை. விமலா, விமலா.
சார் சொல்லுங்கள் சார்.
இந்த பேஷண்ட்டை சீக்கிரமாக ஆப்ரேஷன் தேட்டருக்கு மாற்றுங்க. ரத்த கசிவு ஓவராக இருக்குது. அதனால் சீக்கிரமாக ஆப்ரேஷன் தேட்டருக்கு பண்ணுங்க. சீக்கிரம் ஆப்ரேஷன் ரெடி பண்ணணும். கவிதா டாக்டரையும் வர சொல்லிடுங்க சீக்கிரமாக.
ஓகே சார், கண்டிப்பாக வர சொல்லிடுறேன் சார். சீக்கிரமாக மாற்றிடுறேன் சார். தலைவரையா, தலைவரையா, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா?
என்னடா, என்ன விஷயம்? என்னாச்சு? எனக்கு 1002 வேலை இருக்குது, சீக்கிரமாக சொல்லு.
அது வந்து நம்ம கடல்ல புயல் காற்று அதிகமாக வீசுதுல்ல, அதில் கடலுக்கு போன 18 பேருமே இன்னும் வீடு திரும்பலையாம். எல்லாருமே இறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க குடும்பம் எல்லாம் உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கோசரம் வராங்க. நீங்கள் எங்கேயாவது ஓடிருங்க.
நான் ஏன்டா ஓடணும்? நான் என்ன அவங்கள கொலையா பண்ணேன்? பைத்தியக்காரா, வெளியில எங்கேயும் போய் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காதடா. வந்தா வரட்டும், என்கிட்ட சொல்லுவாங்கல்ல, நான் மேலிடத்துக்கு சொல்லி ஏதாவது தேட சொல்லலாம். அப்புறம் என்ன பண்றது? அவங்களுக்கு யார் இருக்கா? நான் தானே இருக்கேன்.
இல்லை தலைவரே, டங்க்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. நான் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு தான் ஓடுங்கன்னு சொல்லிட்டேன்.
ஐயா கவுன்சிலர் ஐயா.
வாமா மீனா, எங்கே இவ்வளோ தூரம்?
அது ஒன்றும் இல்லையா, எங்கள் அப்பா கடலுக்கு போனாருல்ல, நியூஸே இப்போ தான் எங்களுக்கு தெரியும் கடலில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. போனவங்கெல்லாம் எங்கள் அப்பாவும் ஒருத்தர் இன்னும் வீட்டுக்கே வரல. உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க ஐயா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தான் வந்து ஆரஞ்சு மணியை சொன்னான், நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த செங்கல் தலையன் வந்து இப்போ வந்து சொல்கிறான், முன்னாடியே சொல்லாமல். சரி, நான் பார்த்துக்கிறேன்.